செய்யணும் நீ.
இதுல போனா மணிகண்ட ஒரே அடியா போயிடணும்.
அதுக்கு ஏதாவது ஐடியா சொல்லு.
நான் என்ன சொல்றேன், உன் தம்பி இருக்கிறான் பாரு,
ஓ தீனதயாளன், தீன் சாய்ப்பு.
தீனதயாளன். ஆமா,
இப்பத்திக்கு அவன் பேரை மாத்தினுங்கிறான்.
திருடு மாரி இருப்பான் பாரு.
அவன் ஏன்னா பங்கு பாகம் கேட்பான் என்று சிறு வயதிலே அவனே அவன் பேர்ல நான் பழியை செலுத்தி திருடன் என்று கொள்ள அடிச்சுட்டான்.
ஆமா, ஆமா, ஆமா,
பழியை செலுத்தினேன். ஊர் மக்கள்லாம் அடிச்சு தோத்துட்டாங்க.
சமத்தினேன் தோர்த்துட்டாங்க.
அவன் எங்கேயா போய் கரிமலையில இருக்கிறானா.
கரிமலையில இருக்கிறான் உன் தம்பி தீனதயாளன்.
ஆமா ஆமா,
அவன் இடத்துல இவனை அனுப்புனா ஒரே வெட்டு போ.
ஒரே வெட்டு அங்கே போடுவான். அப்ப என்ன பண்ற, நம்ம அலமாரியில இருக்கிறது பீரோவில இருக்கிறது பொன் பொருள் எல்லாம் எடுத்து போய் தனியாக அங்கே வச்சு மறைய வச்சுட்டு நம்ம அடிச்சு அழிவலாம்.
அப்புறமா ஆமா போய் தேவையா. இதுதான் தருணம் என்றால் கோகிலாவதி, இதுதான் தருணம் என்றால் கோகிலாவதி. அம்மா என்னடியே?
என் பணம் போச்சே, பொடி பணம் போச்சே,
ஐயோ
என் பணம் போச்சே, பொடி பணம் போச்சே, பணம் போச்சே, படி பணம் போச்சே. ஐயோ ஐயோ, என்ன பண்ணுவோம்? பீரோ தந்து பாரு, அலமாரி தரடி.
ஐயோ, நான் என்னடா சொல்லுவேன் மணிகண்டா?
திருடன் வந்துட்டானா, நம்ம வீட்டை போட்டுட்டான், சின்ன அம்மாவை மேய்ச்சிட்டு போட்டானா, பாத்துக்காத வாசப்படிலாம்.
எனக்கு கொழ கொழன்னு ஆக்கிட்டானே.
சிவாசா காணாமா, சின்னம்மா காணாமா,
அண்ணா எங்க ஒண்ணு இல்லை,
சின்னம்மா காணாமா,
சின்ன மாதிரி அரண்மனை காணா வந்து தேட்டோம்.
சின்னம்மா
இதுல இருக்கிற சின்ன பட என் பாத்திரம் ரெண்டு கொட்டிக்கிட்டு
எப்பா நாங்கள் ஏக்கமா தூக்கமானு நானும் சின்னாமா ஒன்னா பண்ண தனியா போய் படுத்துக்கிட்டா தூங்கிட்ட பிற்பாடு ஆனா கொல்ல கூட்டத்துக்கு தலைவனா இருக்கக்கூடிய திருடன் நம்ம வீட்டு உள்ளே புகுந்து வச்சிருந்த பொன் பொருள் அத்தனையும் மூட்டை கட்டி எப்படி எடுத்துன்னு போனானோ எடுத்துன்னு போட்டான்டா.
பூந்து
எல்லாம் காலியாக
ஒண்ணு கூட உள்ளடா. உமா கரிமலையில
இப்ப அவன் எங்க தங்கிக்கிறான்னு கேள்விப்பட்டீங்க?
கரிமலையில இருக்கிறான்
இருக்கான்.
கரிமலையில கொல்ல கூட்ட தலைவன் கல்லனா, கரிமலை கல்லனாக இருக்கின்றான்.
தலைவன் கரிமலை கள்ளன். அவனுக்கு தீன் சாய்ப்பு என்று பேரான்.
நம்ம பொன்பொருள் போனாலும் பரவாயில்ல,
அவனை இனிமே விடக்கூடாது. ஏன்னா நாளை ஒரு நேரத்துல இறங்கி இந்த ஊர் உள்ள வந்துட்டான் என்ன பண்றது?
நாட்டு உள்ள இருக்கக்கூடிய பொன்பொருளை அல்லது பெண்களை சூறாடி விட்டா என்ன ஆகுது?
அவனை மடிக்கணும். ஆமா
ஆமா,
அதை விடப்படாது.
ஆமா.
இப்போ உங்க தந்தை இருந்தால் இந்த குறை தீர்ப்பார். தந்தை இல்லை, அந்த குறை நீ தான் தீர்க்க வேண்டும்.
நான் போறோம், நான் போறோம்.
இதுல போ. ஐயோ, நான் குழி கட்டு விளக்கு இப்படி வா. எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
அந்த திருடன் நான் போய் பிடிச்சிட்டு வரோம்.
இப்படி வா.
சிவகண்டா, சிவகண்டா, அந்த திருடன் நீ எப்படி குத்துவ?
அண்ணன் சொன்ன
வாயா கோயிலா.
கம்மியா வச்சுங்க வச்சுட்டு குத்துறானோ ஆடத்துக்கு வரமாட்டேன்னா அது என்னென்ன பண்றான் பாரு. எனக்கு
எப்பா நீ சின்ன பிள்ளை, அண்ணன் போனா அவங்கள இருக்கக்கூடிய
ஏய், நான் போறோம்.
போவாதடா.
எம்மா, நான் போறேன்.
நான் சொல்லிட்டுக்கிறேன், நீ என்ன சின்னம்மா பேச்சு கேப்பல்ல, நாளைக்கு உன் கூட வண்டியில வரேன்.
நான் போய் இப்படி குத்துவாங்கடா.
ஐயோ, என்ன பண்ணுவதா? குத்தனை சாக மாட்டேன்.
அட என்ன சேர்த்து குத்தன போறான உடனே
நானும் குத்துவோம். எல்லாம் சேர்த்துட்டு வரான்.
வருகிறேன், வருகிறேன்.
சென்று வா, சென்று வா. இப்படியா?
ஏய்!
இது சாக்க தூக்கி
ஓய்!
அடே கெஞ்சாங்குத்தி எங்கன்னா அடிமூஞ்சி அடுப்பு காத்தா உலகமா பற்றி கொடுவா மூக்கா என்ன வாங்கடா.
ஆ தோர்கான் பாரு, தோர்கான் பாரு, கருமூஞ்சி. ஏய் கோடாலி மூக்கா.
டேய் கொடுவா மூக்கா.
ஏய் கோடாலி மூக்கா.
வந்துட்டோம் வந்துட்டோம் எல்லாம் வந்துட்டோம்.
டேய், அதாவது இந்த கரிமலையில
ஓ
ஆமா
நம்ம எல்லாரும் திருடிக்கிட்டு இருக்கோம், கொல்ல கூட்டக்காரன்.
ஆமா, கொல்ல கூட்டம்.
அதில் தான் நான் தலைப்பான், கொல்ல கூட்டம் தலைவன்.
ம் ஆமா. ஆஹா, தலைவர் 5ஆம் நம்பர் தலைவர்.
எதுக்கு ஏன் 5ஆம் நம்பர் போட்டுக்கிறான்?
யா ஆ
1ஆம் நம்பர் போட்டா இவன் நடா கொல்ல கூட்டம் தலைவன்னு கண்டுபிடிச்சிடுவானுவா.
ஆ ஆமா.
அதனால்தான் வேற உங்களாட்ட சில்லற திருட நம்ம ஆட்டை விட்டுலாம் பாரு.
ஆ சரிங்க.
1 2 3 4 5ன்னு அதான் 5 போட்டுக்கிறான்.
ஆமா.
டேய், எங்கேயாவது திருட போயிடுச்சு இது வரைக்கும்?
ஓ ஆ நம்மளுக்கு பழக்கம் கிடையாது.
நீலாம் எங்கேயா போயிருக்கியா?
எந்த பழக்கம் கிடையாது.
நான் போய்க்கிறேன்.
எங்க போன?
நான் மலாட்டு மூட்டை திருட போனேன். நான்
போயிருப்ப திருடு பழிச்சுதா?
செமோத தான் வாங்கினேன்.
அப்ப உனக்கு திருட
மணல் திருடி இருப்பான்.
தெரியல. மணல் திருடி
டேய், நான் எங்க திருட போனேன் தெரியுமா?
எங்க போனேன்?
ஆலத்தூர் அமரா, ஆலத்தூர் அருமானூர் அமட்டா ஆலத்தூர் அருமானூர் அமட்டா அடப்பம் கட்டினா.
அடப்பங்கட்டிடம் அம்ட வீட்டு போனா கடப்பம் கட்டிடா போடா குடப்பம் கட்டிடா.
ஏய் வாடா, ஒரு பரமான வீடு. இங்க போனா சாதா வேணுங்கிற பொன் பொருள் திருடிக்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு அந்த வீட்டுக்குள்ள புகுந்து ஓடணும் பாரு.
ம் ஆமா, திருட்டு வந்துடலாம். ஆ ஆ எப்பா
போய் உள்ள பார்த்தா கட்டுக்கட்டா கட்டுக்கட்டா அப்படியே அடுக்கி வச்சிருந்தானா.
பணம்.
இருட்டுல இல்ல கட்டுக்கட்டா, அதாவது வயிறு வியாபாரி போல் இருக்குது, கட்டுக்கட்டா எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி வேட்டி விரிச்சு போட்டு அதெல்லாம் எடுத்து வச்சு மறை கட்டி அதை தூக்கிட்டு தேடுக்குள்ள ஒரு கருவு மர தோப்புக்குள்ள போய் வச்சு அதை பிரிச்சு பார்த்தா பழைய அடப்பம் கேத்துற அல்ல பரியாணி விடாட்டுக்குது.
ஆ ஆ ஆ ஆ எடுத்தாச்சா? ஆ ஆ ஆ ஐயா ஆ ஆலாஷா. ஆ ஆ
வெட்டி வேலை வளர்த்து போயிட்டான்.
ஆ
பசுமல்ல ஒரு பாதாங்கி பசுமல்லூர் பக்கத்துல பாதாங்கின்னு ஒரு கிராமம்.
ஆமா. ஆ ஆமா.
அந்த கிராமத்துல பெரிய மாடி.
ஆ ஆமா.
அங்க கண்ணக்கோல் வச்சு உள்ள சாதம் உள்ள போனேன்.
திறந்து.
ஆமா, போன உடனே கட்டுக்கட்டா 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 அடிக்க வச்சிருந்தான்.
ஆ என்னது? ஆ
ஆஹா, கட்டுக்கட்டா இல்ல சலவைத்தாளா இருக்குது அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேன்.
ஆமா. ம்
அப்படிதான் துணியை ஒரு பர்தாவை போட்டு எல்லாத்தையும் வாரி வச்சு
போட்டு கத்தின்னு ஆ
கட்டி எடுத்துட்டு போய் ஒரு பரமா ஒரு குதிரைக்குள்ள வச்சு பிரிச்சு பார்த்தா அல்ல மாரி பழைய பஞ்சாங்கம் போட்டு, பஞ்சாங்கத்தை பழைய பஞ்சாங்கம் பாப்பா.
ஆ ஆ அடச்சா. ஆ ஜோசிக்காரனா
அதனால சரி
ஆ ஆமா.
சரி
இப்பதான் நீ பார்த்த கொத்தா வந்துட்ட. அடிமாரியா தாத்தாயி. ஆ எனக்குமெல்லாம் தெரிய வேணும்.
உனக்கு தெரியாது.
ஓ ஆ
அதாவது என்னை வந்து சாதாரண திருடன்னு எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க.
ஆமா.
நான் யார் தெரியுமா?
யார் நீ?
குணாவதி பந்தள தேசத்தாண்டு வரக்கூடிய, அதாவது குணாவதி இருக்காங்கல்ல, சொந்த அக்கடா.
ஆ குணாவை. ஆமா. என்ன சொல்றீங்க?
ஆமா, என் பேரு என்ன?
சரி இருக்கட்டும். உன் பேர் என்ன?
தீனதயாளன்.
தீனதயாளன்.
ஆமா, அங்க சின்ன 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 வயசுல சின்ன சின்ன திருடா ஆரம்பிப்பான்.
சூப்பருங்க. ம் ஆமா.
பெரியவனா ஆவாவா அதுக்கேற்ற மாதிரி பெரிய பெரிய திருடா போவோம்.
பெரிய திருடனாகும். ஆமாங்க.
அந்த மாதிரி நாங்கள் சின்ன சின்ன திருடா திருடிக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆமாம்.
அப்புறம் வயசாவா வாலிப வயசாகும்னா, ஆமா, ஆ ஆ கொலை கொல்லை, அதாவது கன்னி பெண்ணு அதாவது கிடைச்சி அவரை பண்ணி போட்டு அமைக்க போடுவேன்.
அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மோட்டர் பைக்கு வண்டி அந்த மாதிரி திருடி தண்ணி போய் ஒரு மோட்டர் காயில் போய் கேள்விப்பட்டேன்.
யாருக்கு
கட்டார பையன் வாய் கம்முன்னு இருக்க.
யாருக்கு?
காலில் அடிக்கிறியா?
காலில் அடிக்கிற மாதிரி என்ன அடிக்கிற?
அப்படி பல குற்றங்களை செய்து வந்தான்.
சரி.
எங்க அக்கா ஆமா.
ஆமா, குணாவதி. ஆ.
என்னடா ஒழுக்கமா நாம ஆட்சி செய்துட்டு வரோம், ஒழுக்கமா மக்களை பாதுகாக்கிறான், இவன் நம்ம பேரை கெடுத்துருவான் பழகுது அப்படின்னு சொல்லி அடிச்சு தோட்டிட்டாங்க.
ஆமா. ஆமா. ஆஹா. எடுத்துருவோம் பாருங்க. ஆ. ஆஹா. சபா.
தோத்துற உடனே நீ சபரிமலையில இங்க அதாவது ஏரிமலை.
ஆ. அதுல இருந்து திருடுங்கிற. ஆ. எரிமலை. ஆமா.
கள்ளநாயகன்.
ஆஹா.
இங்க நான் அதாவது 10 பேர்த்த சேர்த்துக்கிட்டு இங்க வழிபறி கொல்ல.
ஆமா. ஆ, வைபரி கொள்ளைங்கிறப்ப.
ஆமா, கொல்ல அடிச்சிட்டு இருக்கேன்.
சரி, இருக்கட்டும். யார் வராங்க பாப்போம்.
யாரு வரா?
ஆ.
பாபா.